இது வந்து இங்க சேர் என் அழைக்கும் போது எனக்கு ஒன்றும் புரியல நான் அவர் பேசுறப்ப ஏனைய எத்தனை தடவை என்ன கூப்பிட்டு இருக்கேன் வரவே மாட்டேங்கிறேன் ஆளுக்கெல்லாம் போய்கிட்டு இருக்கேன் ஆளுக்கு வர மாட்டேங்கிறேன்னு ஒரு ஒம்பளுக்கு கூப்பிட்டாளுக்கெல்லாம் போயிருக்கேன் ஆனால் போனேன்னா இவர் கூப்பிடாத ஆளுக்கெல்லாம் போற கூப்பிட்டாளுக்கு வரமாட்டேங்கன்னு சொல்லிட்டு வந்தார் இன்னைக்கு வந்து பார்க்குறேன் இது ஒரு திருவிழா இருக்கு பாருங்க ஒரு ரெண்டு நிமிஷத்தில் இரநூறு பேர் அப்படியே மனப்பாடம் பண்ணி சொல்கிறாருன்னா அந்த கட்சிக்குள்ளே அந்த எந்த அளவுக்கு உள்ள ஈடுபாடோடு இருக்காரு எப்படி உழைக்கிறாருங்கிறத இந்து அரண்துறை அமைச்சர் எவ்வளோ பாடுபடுறாருங்கிறத நான் என்ன பிள்ளை வந்து பார்த்துருக்கேன் ஏற்கனவே பார்ப்பேன் நான் ஐயாவுடைய கலைஞர் ஐயா வெட்டெடுத்த தவப்புதல்வன் அருமை அண்ணன் தளபதி தமிழக மாண்பு முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய பிறந்தநாளை வந்து இப்போ மட்டும் இல்லை எப்பயுமே சிறப்பாக கொண்டாடக்கூடிய ஒருவர் அதுக்கு முன்னால் என்னுடைய சகோதரி பருவின் அவளுக்கு முதல்ல நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் நான் ஏன்னா அந்தம்மா பெரிய பெரிய பாட்டோக நம்ம அஞ்சாம் கிளாஸ் தான் அந்த ஏரியாவை தாண்டலை அதில் நம்ம வீட்டில் போய் திருப்பி ரெக்கார்ட் பண்ணி போட்டு போட்டு பார்த்தா தான் உள்ளே என்னன்றதை கண்டுபிடிக்க முடியும் நம்மளால் அந்தளவுக்கு ஒரு ஆற்றல் அறிவு பெரிய சிந்தனையாளர் அவர்கள் நேற்று இரவு கூட அவங்களுடைய எதை போற பார்த்துக்கிட்டே இருப்பேன் அப்பப்போ நல்லா பேசுவாங்க அப்போ பேசும்போது தன்னுடைய மகனுக்கு ஒரு ஒரு அறிவுரை சொன்னதாக பேசுகிறாங்க இந்த இருந்து வர்றப்ப முகந்த இது பேர் மறந்து போச்சு அதில் ஒரு வார்த்தை ஒன்று சொல்லுவாங்க மகன் கேட்டாராம் அம்மா எப்பயுமே இருபத்தி மூணு வயசாக அவருக்கு என்ன ஓன் கண்ட்ரோல்லே என்னை வச்சிருக்கியம்மா நியாயமானு கேட்டாராம் அது இல்லைப்பா நீ கல்யாணம் ஆகி எல்லாம் பெரியாயி உனக்குன்னு ஒரு தனித்தன்மை வந்ததுக்குனால நீ வந்து யாருன்னு காட்டிக்க அது வரைக்கும் அம்மா பேச்ச கொஞ்சம் கேளுப்பா அப்படின்னு அவங்க பேசுனது எனக்கு நெற்று நைட்டு மைண்டில் அப்படி நின்றுச்சு இந்த கரும அந்த மூளை மறந்து போச்சு மேலே வந்தவனே உங்கள் பேரின்னு கேட்டு தொலைஞ்சிட்டேன் இது வரலாறை விட பெரிய தகராறாக இருக்கும் போல் இருக்கு ஐயா நாள் அன்னைக்கு முதலமைச்சருடைய அன்னைக்கு இது பெரிய பஞ்சாயத்து ஆகிருக்கும் போல் இருக்குன்னு எனக்கு லேசாக குடலை பிறக்டிச்சு கூட பாருங்க என்னுடைய பெயர் பர்வீன் சுல்தான் என்னுடைய படிப்பு கூடாது அங்க கூட தானே பார்த்தீங்களா இங்க எழுதுனா அது வந்து வேற மாதிரி காதல் ஆயிரும்ல அது தப்ப எங்க எழுதினாதான் மூளை பேசல பாடமே நடத்திட்டு போயிருக்காங்க எவ்வளோ எவ்வளோ சிந்தனையாளர் இவருடைய அறிவாளர் கூட வச்சுருந்தான் உண்மையிலே மன்னிச்சுங்க சகோதரி அவர்களே இனிமேல் இந்த பேரை மறக்க மாட்டேன் இப்போ பேர் நாம இருக்கு இந்த வர்ற பாதையில் பூரா எல்லாம் போறாங்க அங்கே வேற போயிட்டு வந்தேன்னா தலைவரை போய் பார்த்தாங்க அவருடைய அதே மாதிரி எங்கள் ஐயா எஸ்பி பெரிய தமிழ் திரையுலகத்துக்கு கிடந்த ஒரு பெரிய தங்கம் அவர் இளையராஜாவின் மோதலுங்கிற படத்துக்கு இவர் தான் எனக்கு பேட் பண்ணுற மாதிரி இருந்து அந்த படத்தை அவர் எதனால அந்த படம் நழுவிச்சுங்கிறது இன்றைக்கி அவர் சொல்லி தான் எனக்கே தெரியுது அவங்க அவங்க டேரக்ஷன் நடிக்க வேண்டியது மிகப்பெரிய எளிமையாக சாதாரணமாக ஒரு படத்தை ஒரு ரஜினிகாந்தாக இருக்கட்டும் ஒரு கமலஹாசனாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாளில் படத்தை முடிச்சிடுவார் அவர் அவ்வளோ ஆற்றல் அவ்வளோ அறிவு சாதாரணமாக கிடைக்கும் அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய மகானவர் தமிழ் சினிமாவுக்கு கிடச்ச ஒரு ஏ பி நாகராஜன் ஒரு டிஆர் பந்துல் இந்த வரிசையில் வரக்கூடிய ஒரு டைரக்டர் அவர் இன்றைக்கி அவர் பேசின பேச்சை பார்த்தீங்கன்னா இந்த கலைஞர் ஐயாவை பற்றியும் அந்த ஐயா தமிழக முதல்வர் மாண்புமிகு முதல் ஐயா ஸ்டாலின் அவருடைய கஷ்டத்தையும் சொல்கிறப்போ அடநடா இதெல்லாம் வந்து இவங்களை மாதிரி ஆளுங்க முன்னால் கேட்கும் போது தான் நம்மளுக்கு மனசுல ரொம்ப பதியுது மற்ற சாதாரண இன்னைக்கு இருக்க பிள்ளைய சொல்றதுல எடுபடாது அவர் சொல்ற அந்த அந்த வரியில சொன்னார் பாருங்க ஒரு தொண்டன் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சரையா இருக்க ஒரு தொண்டன் கல்யாணம் பண்ணி பத்து நாள்ல சிறைக்கு ஸ்கூலுக்கு அனுப்புற மாதிரி அறிவிச்சிருக்காரு பாருங்க கலைஞர் ஐயா அதை சொன்னார் பாத்தீங்களா ஸ்டாலின் வச்சன் பேரனால அந்த ஸ்கூலில் சேர்க்க மாட்டேன் பேரை மாற்றுன்னு இருக்கான் நான் ஸ்கூலை தாண்டா மாற்றுவேன் பேரை மாற்ற மாட்டேன் இருக்கார் அவர் அவர் சொன்ன கதையை கேட்கும்போது அதே ஒரு படமாக அவர் பேர் பண்ணலாம் அவர் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்க ஆனால் அதுக்கப்புறம் ஜெயிலுக்கு அனுப்புகிறத ஸ்கூலுக்கு அனுப்புகிற மாதிரி அனுப்பியிருக்காரு தான் அதுதான் ஐயா கலைஞர் கதை இப்போ நான் இப்போ இங்கே வர்றதுக்கு முன்னால் அண்ணே நான் என்னுடைய அன்பு அண்ணன் இது பாட்டி சாதாரண இல்லை சேகரபாபு அண்ணன் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு தான் பேச்சு யாருக்கும் அஞ்சாத சிங்கம் மன வலிமை தைரியம் எத்தனையோ எத்தனையோ சிறப்பான அமைச்சரில் இது ஒரு சிறப்பு சிறப்போ சிறப்பு முதல்ல தமிழக முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு முதல்ல நன்றி சொன்ன இப்படிப்பட்ட ஒரு அறநத்துறைக்கு இப்படி ஒரு அமைச்சரை தேர்ந்தெடுத்தாடுவாருங்க அடா அடா எல்லா கோயிலையும் எரிதியா அவ்வளோ கோயில் அப்படி பிரகாசமாக இருக்குது இந்த மாதிரி இருக்குது ஜெகஜோரியார் அவ்வளோ அழகாக அந்த ஒவ்வொரு கோயில்களையும் அவ்வளோ அழகா அவர் எனக்கு கூட ஒரு சிறிய ஒரு விஷயம் பண்ணி கொடுத்தாரு அது எனக்குன்னு சொல்ல முடியாது எத்தனையோ கோயில் சுற்றி பூரா ஆட்டையை போட்டு போறாங்க ஏன் கோயில் எனக்கு குழந்தைவோம் ஆனால் காட்டுப்பரமக்கப்படின்னு ஒரு கோயில் அந்த கோயிலில் ஒரு ஐயனார் என்னுடைய சாமி வந்து திருவேற்றுடைய ஐயனார் கருப்பு சாமி அந்த கோயிலில் இருந்தால் ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஏக்கர் ஆட்டையை போட்டுலாம் ஒரு எல்லாம் கொய்யாக ஐயா ஐயா எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கான் அந்த மேட்டர் ஒருத்தர் சொன்னல முதல்ல பேப்பரை கொடுனேன் கொடுப்பேன் இப்போ பாருப்பா கொஞ்ச நேரத்தில் கொஞ்ச நேரத்தில் எப்படி முடியும் அப்போ நான் ஒன்றே ஊர்லேருந்து அந்த கோயில் பூஷாரி பாக்கியராஜுன்னு ஒருத்தர் அந்த ஊர் சொந்தக்காரர் முனிராஜுன்னு ஒருத்தர் அந்த கோயில் அந்த ஊருக்கே பொறுப்பு அந்த ஊர் கோயில் அது உடனே அண்ணன்ட்ட கொண்டாந்து சீட்டை தான் கொடுத்தேன் கப்பு காலையில் ஆள் அனுப்புனாரு வாங்கி கொடுத்தாரு இங்கே சுயநலத்துக்காண்டி நான் பேசல இது மாதிரி எத்தனையோ வந்து எத்தனையோ கோயில் சுற்ற ஆட்டையை போட்டு இடத்த பூரா வாங்கி அதை அழகாக இருந்து அறநோர்த்தல் சேர்த்து எல்லோரும் ரொம்ப பேர் மனசை சந்தோஷப்படுத்தியிருக்காரு உண்மையிலே ஒரு அருமையான ஒரு தேர்வு பெறு தமிழக முதலமைச்சர் கரெக்டாக கண்டுபிடிச்சி தூக்கி வச்சிருக்காரு இதுக்கு முன்னால் அறநோத்தரை எல்லாம் அதெல்லாம் இங்க அப்படி இல்லை ஸ்ட்ரெயிட்டாக தான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் இங்கே போனேங்க கலைஞர் ஐயாவுடைய மணி போறதுக்கு போகிறதுக்கு முன்னால் சொன்னேன் அங்க அங்கே போயிட்டு நான் இங்கே வரவான்னு கேட்டேன் வாண நீ வா அங்கே வா அங்கே ஆள் போட்டிருக்கேன் நீ போய் உள்ளே போயிட்டு இருந்தால் பந்தோஷம் நிறையா கொடுத்தாங்க உள்ள போன கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியல உள்ளே போறங்க அது சமாதி இல்லைங்க அது சந்நிதி திமுக தொண்டன் ஒவ்வொருத்தருக்கும் அது வந்து ஒரு குலதெய்வ கோயில் அது அது மணிமண்டபம் இல்லை மணிமகிடம் கலந்த மணிமண்டபம் அது அப்படிப்பட்ட ஒரு ஏன்னா நான் இந்த இடத்துல அவரை பற்றி நான் கலைஞர் ஐயாவை பற்றி ஒரு ஒரு சில வார்த்தையை நான் சொல்லி ஆகணும் எம்ஜிஆருடைய தீவிர நான் ஆனால் இவருடைய தீவிர பக்தேன் இவருடைய தீவிர விசுவாசி நான் இவர் கூட அவர் இருக்க காலங்களில் அவரை வெளியிலிருந்து தான் பார்த்துருக்கேன் எம்ஜிஆர் அவர் ரெண்டு பேரும் நண்பர்கள் தான் ஆனால் கூட இவர் கதை வசனத்தில் நடிச்சிருக்கேன் இவர் கூட உட்காந்து பேசியிருக்கேன் பழகியிருக்கேன் நிறைய விஷயங்கள் எனக்கு தைரியம் சொல்லுவார் திரையுலகத்தை அவர் எந்த அளவுக்கு நேசித்தாருங்கிறது எல்லா மக்களுக்கும் தெரியும் நான் அந்த கவிநடையில் பேச தெரியாது என்னுடைய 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 லாங்குவேஜ்ல பேசினான் அவர்கிட்ட போய் நான் சொன்னேன் திரையுலகத்தை அவர் எப்படி நேசித்தார் திரைப்பட கலைஞர்களை எப்படி நேசித்தாருங்கிறது எல்லா மக்களுக்கும் தெரியாது ஒரு தடவை இருபத்தி மூணாம் புலிகேஷிங்கிற படத்தை ரிலீஸ் பண்ண முடியல அப்போ கலைஞர் ஐயாட்ட போயிட்டு ஃபோன் பண்ணி கேட்குறேன் சம்ம ஐயா சண்முகன்கிட்ட ஃபோன் பண்ணி ஐயா அப்பாட்ட பேசணும் அப்படின்னேன் ஐயாட்டேன் பேசுகிறேன் ஏன்னா அந்த ஒன்று கொடுத்துட்டார் உடனே ஃபோன் போட்டால் உடனே எடுப்பார் எடுத்து அவர் சொன்னேன் ஐயா அவங்கள வந்து பார்க்கணும் தலைவரை அப்படின்னேன் என்னடா வடிவில் என்ன பிரச்சனை எதுவும் பிரச்சனையா ஒன்றும் இல்லை அந்த புலிகேசி படம் ரிலீஸ் பண்ண விட மாட்டேங்கிறாங்க ராஜா குதிரையில் போகக்கூடாதுங்கிறாங்க அது ஏதோ புழுக்குராசில் ஏதோ பஞ்சாயத்தான் ராஜா குதிரையில் போகாமல் குவாலிஸ்ல ஆடா போவார் தலைவருக்கு தெரியாமல் உங்களுக்கு தெரியுமே தெரியும் தெரியும் வாங்க சொன்னார் நான் சொன்னேன் உன் அந்த படத்துடைய தயாரிப்பாளரை கூட்டிகிட்டு அவர் ஏன்ட்டு சொல்கிறார் தயாரிப்பாளர் இருபத்தி மூணாம் முடிவுடைய படத்துடைய தயாரிப்பாளர் என்று சொல்கிறார் நான் போனேன் ஏழு நிமிஷம் தான் டைம் கொடுத்தார் இருபத்தி ரெண்டு நிமிஷம் அவர் இதுக்காண்டி பேசுகிறாரு சமூகாதா அந்த ராஜாவுக்கு போடியா அப்படின்னாருமா ஆ ராஜாவுக்கு போட சொன்னார் அவரு போட்ட உடனே ராஜா குதிரையில போக்கூடாங்கிறாயம் இல்லையா அது என்னன்னு பார்த்து உடனே இது போகிற மாதிரி ஏற்பாடு பண்ணியா என்னார் நீ ராஜாதான என்று அவரை அவரை கிடைக்கிறார் வச்சுட்டு அதுக்கப்புறமா அவர் சொல்கிறார் அப்படித்தான் ஐயா உன் எம்ஜிஆர் அப்படின்னார் என்னைய சின்ன வகுத்த எனக்கு ஓஎம்ஜிஆர் ஆனால் ஓ எம்ஜிஆர் படத்தை அந்த காஞ்சி தலைவருந்து நெப்படிங்க ஐயா புலிகேசியில் ஒரு பஞ்சாயத்து வந்துச்சு அப்போ கூட அதில் புலிகேசி மன்னனாக வருவார் எம்ஜிஆர் என்னால் பண்ண முடியலை அப்புறம் அதை தூக்கிட்டோம் அதுக்கப்புறம் இந்த மேட்ரு கண்டிப்பாக அந்த படம் ரிலீஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தைரியம் கொடுத்து ஒரு வாரத்தில் அந்த படத்தை ரிலீஸ் பண்ண வச்சது இருபத்தி மூணாம் புலிகேசி எம்சிஆர் அரசன் இருபத்தி மூணாம் புலிகேசியை ரிலீஸ் பண்ண வச்சது ஐயா டாக்டர் கலைஞர் அவர்கள் அவர் பண்ணலைன்னா அது மார்ச் அறிக்கை போயிருக்கான் அது நேரம் பிறதரைக்கு தான் போயிருக்காங்க தான் அந்த படம் வெளியே வந்துச்சு வெற்றி பெற்றுச்சு அது மட்டும் இல்லை கலைஞர் சேனலை ஆரம்பிக்கும் முத முதல் அந்த படத்தை அந்த சேனலுக்கு அவர் முதல்ல வாங்கி அந்த ராமநாத சார் மூலிமா அந்த படத்தை நீ சொன்னார் இப்படி அவர்கிட்ட எவ்வளோ விஷயம் இருக்குது அவர் எப்படி அதான் இப்போ ஒரு பார்த்தேன் திராவிடம்னா என்னான்னு கேட்குறவங்களுக்கு பூரா ஒரே உதரவு உள்ள போய் சுற்றி பார்க்கணும் கலைஞருடைய இருக்க அந்த சன்னதியை சுற்றி பார்த்தா தெரியும் உள்ளே போனால் என்ன ரயிலெலாம் போகுது வண்டி உள்ள உள்ள ஒரு பார்த்தா இந்த ஆறாம் மக்கள்லாம் ஃப்ரீயாக பார்க்கலாமா அதுன்னு சொன்னாங்க நான் போய் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் மூச்சு நின்று போச்சு எனக்கு அவர் வரலாறு பூரா அதில் உள்ள அழகாக அமைச்சிருக்காங்க பாருங்கள் தமிழக முதலமைச்சர் அடர் அடார அடாரா கண்கொள்ளா காட்சி அதை பார்க்குறக்கு ரெண்டு கண்ணுக்கு பத்தாதுக்கு ஒரு மணி எனக்கு ஆயிரம் கண்ணு தேவைப்படும் அவ்வளோ அழகாக இருக்குங்க இது வரலாற்றில் இப்படி வந்து ஐயாவுக்கு மணிமன்றத்தை கலைஞர் அவங்க மணிமன்றத்தை கட்டுறது யாருனாலுமே முடியாதுங்க யாருக்கு இந்த வரலாறு கிடையாது இது எங்கள் ஆட்டா சத்தியமாக உண்மைங்க அவ்வளோ அருமையா பிரமாதம் அதை பண்ணி அவர் பட்ட கஷ்டம் அவர் அண்ணாவை நேசித்தது அந்த சுவாசம் திருவள்ளுவர் நேசிச்சு சுவாசம் அந்த காற்று அவர் பட்ட உழைப்புடையது அந்த வலிமை அந்த எளிமை அந்த திறமை அவ்வளோ இருக்குங்க ஒரு ஆளை அரவணைக்கிறது அவர் ஊர் போட்டோ அந்த புகைப்படத்தை தான் பார்த்து உள்ள நான் அதுக்குள்ளே இங்கேருந்து ஃபோன் வந்துச்சு பார்த்தாச்சா இந்த தான் வந்துடுறேன் அந்த உள்ளே கூறாமல் சுற்றி பார்த்து வந்தாங்க இன்னைக்கு இந்த மேடையில் ஐயா அவருடைய தமிழக முதலுடைய இந்த நலத்திட்ட உதவிக்கு என்னை அழைச்ச எங்களுடைய அன்பு அண்ணன் ஒரு ஒரு தைரியமான புள்ளங்க அது எதுக்குமே கேள்வி கெட்டாங்க நறுக்குன்னு தான் பதில் சொல்லுவார் டக்கு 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 இதுதான் சும்மா குழப்புறல ஆனால் எப்போண்ணே பாங்களாம் அப்படிலாம் இருக்காது சாயங்காலம் ஆரம்பளிச்சு வா பட்டு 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 பேசக்கூடிய சேகர்பாவண்ணே இந்த இந்த அருண்துறைக்கு இவர் வந்து கிடச்ச ஒரு பெரிய பொக்கிஷம் இவர் மூலியமாக இன்னைக்கு வந்து முதலமைச்சருடைய நலத்திட்ட உதவிக்கு என்னை அழைச்சதுக்கு உங்களை எல்லாம் சந்தித்ததுக்கு எல்லாம் பார்த்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு அது ஐயா எஸ்பி முத்துராமன் ஐயா மேடையிலேயே பார்த்தது ஒரு மிகப்பெரிய சிறப்புரி ஆக்கிய என்னுடைய சகோதரி சுல்தான் அவர் இருக்கும் அங்கே கூட ஜர்க்கிலே இருக்கு ஏதாவது பேசி மிகப்பெரிய அவங்களுடைய பேச்செல்லாம் ரொம்ப ரசிப்பேன் நான் ஏன்னா நம்ம கட்சியில் வைக்க முடியும் எப்படி ஒவ்வொரு வரலாறையும் புட்டு புட்டு வைக்கக்கூடிய ஆள் அப்படிப்பட்ட எல்லாரையும் உங்களை சந்திச்சது இங்கே இருக்க மக்களை புறா சந்திச்சது பெருமையாக இருக்குது இந்த இரவு வந்து எனக்கு பெரிய ஒரு நட்சத்திர உறவு மாதிரியே இருக்குது எனக்கு ஐயா பல்லாண்டு பல்லாண்டு தமிழக முதலமைச்சர் நீரோடி வாழணும் அவருடைய புள்ள இருக்க பாருங்க மாமன்னன் சொன்னாங்களே அருமை அண்ணன் அருமை சௌ விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அது விளையாட்டு பிள்ளையாக இருந்தாலும் அது விளையாட்டாக இருந்தாலும் அலாட்டாக இருக்கும் ரொம்ப ரொம்ப பயங்கரமான அவர்கிட்ட எல்லாம் பேசியெல்லாம் தப்பிக்க முடியாது அவன் ஆயிரம் பேச்சு பேசி ஒரே வார்த்தையில் ஒரு பல் தொட்டி பெறுவார் அப்புறம் தைரியசாலி அவர் அவர் இன்றைக்கி வந்து இளைஞர்களுக்கெல்லாம் பெரிய ஒரு இதாக கிடச்சிருக்காரு அதே மாதிரி தமிழக முதலமைச்சர் அவர் வந்து சும்மாலாம் இந்த பதவியில் வந்து உட்காரலை அவர் ஐயா எஸ்பி ஐயா சொன்ன மாதிரி உடம்புல வடுவுகள் பத்து நாளில் ஜெயிலுக்கு கொண்டு போய் சித்திரை பண்ணி மிஷாவில் போட்டு கசக்கி பிழிஞ்சு தான் வந்து வெளியே வந்தார் அப்படி கஷ்டப்பட்டு உழைச்சவர் தான் இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக இருக்காரு அவருக்கு தோல்வியே வராதுங்க அவர் எப்பயுமே அவர் வெற்றி முகத்தை தான் நம்ம பார்ப்போமே தவிர தோல்வி முகத்தை நம்ம பார்க்க மாட்டோம் பார்க்க முடியாது அளவுக்கு மக்கள் மத்தியில் ஒரு சிறப்பான ஒரு முதலமைச்சர் நம்மளுக்கு கழிச்சுருக்காரு அவர் நீரோடி பல்லாண்டு பல்லாண்டு வாழணும்னு என்னுடைய குழந்தை ஐயனார நான் வேண்டிக்கிறேன் எல்லாருக்கும் வணக்கம் உங்களோட சந்தைக்கு ரொம்ப நன்றி நன்றி நன்றி